Hi all, India மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கிற பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா yashasvi jaiswal வேறு லெவலில் வந்து ஒரு இன்னிங்ஸ் வந்து விளாண்டு கொடுத்தாங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா பவுலர்ஸுக்கெல்லாம் வந்து தண்ணி காட்டிட்டார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். பேட்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளாண்டார். கேஎல் ராகுலும் யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா 200 ரன்னுக்கு மேலே வந்து கொடுத்தாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்தியா வந்து 200 ரன்னுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் கொடுக்குறாங்க ஓப்பனிங்கில். இதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா கிரவுண்டில். yashasvi jaiswal பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து டக் அவுட் ஆகிட்டார். அந்த வெறியோடு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் காம்பன் கம்போசராக பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து விளாண்டார். அந்த காமன் கம்போசராக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கொண்டு வர்றதுக்கு முக்கியமான காரணமே என்னென்னா, ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 104 ரன்னுக்கு அவுட் ஆகிட்டாங்க. இந்தியா செகண்ட் இன்னிங்ஸில் சீக்கிரம் அவுட் ஆனால் வந்து ஆஸ்திரேலியா இந்த மேட்ச்சை ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமன் கம்போசராக பார்த்தீங்கன்னா வந்து yashasvi jaiswal வந்து சூப்பராக வந்து ஸ்டாண்ட் பண்ணி 161 ரன்கள் வந்து ஸ்கோர் பண்ணார். இடையில பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் வந்து அவர்கிட்ட லூஸ் ஸ்டாக் விட பார்த்தாரு. அப்போ நீ போடுற பால்லாம் எனக்கு ரொம்ப ஸ்லோவாக வருது, போய் ஃபாஸ்ட்டாக போடு அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சுட்டு தண்ணி காட்டினார். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா yashasvi jaiswal செம்மையாக வந்து விளையாண்டு கொடுத்தாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா கோலி கூட பார்ட்னர்ஷிப் சேர்ந்து கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டார். yashasvi jaiswal பார்த்தீங்கன்னா அவருடைய செஞ்சுரி அடித்து செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அதுவும் செஞ்சுரி பார்த்தீங்கன்னா 6 அடித்து செஞ்சுரி போட்டார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து தண்ணி காட்டினார். ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலோட விக்கெட் எடுக்க முடியாமல் திணறி போயிட்டாங்க. yashasvi jaiswal பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெக்கார்டு படைச்சிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே கேலண்டர் இயரில் வந்து அதிக சிக்ஸர்கள் அடித்த பேட்ஸ்மேன் அப்படிங்கிற 34 சிக்ஸ் அடித்து பிரெண்டன் மெக்குலமுடைய சாதனையை வந்து முறியடிச்சிருக்காரு. 10 வருஷமாக பிரெண்டன் மெக்குலம் தான் வந்து இந்த சாதனையை வச்சுருந்தார். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா yashasvi jaiswal அந்த சாதனையை வந்து முறியடிச்சிருக்காரு. 34 சிக்ஸர் அடித்தது மூலிமா பிரெண்டன் மெக்குலமுடைய சாதனையை வந்து முறியடிச்சிருக்காரு. yashasvi jaiswal ஒரு பெரிய அசட்டாக இருக்கார் இந்தியன் டீமுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் மேலும் வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.